பெரும்பாலான மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து நம்மளால ஒரு ஐம்பது கோடி இல்லைன்னா ஐம்பத்தொரு கோடி அறுபது கோடி இந்த மாதிரிலாம் வந்து ஒரு retirement கார்பஸை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் வந்து நிறையா பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அது வந்து சாத்தியந்தாங்க. இப்போ ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படின்னு சம்பாதிக்கிறீங்கன்னா மாதம் மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் சேமிச்சுட்டு வந்தாலே இந்த கோலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களோட சம்பளத்தில் முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் சேமித்தாலே இதுக்கு போதும். ஸோ இதுக்கு வந்து எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். mutual ஃபண்ட் SIP வந்து இப்போ நிறையா பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் மூலமாக உங்களோட அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் முதலீட்டை பொறுத்த வரையில நம்ம ஒரே ஒரு விஷயத்தை தாங்க முக்கியமாக பார்க்கணும். அதுதான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஒரு கோடி retirement கார்பஸை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் முப்பத்தி ஏழு வருஷம் வந்து சேமிக்கணும். இப்போ முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாசம் மாசம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை வந்து சேமிக்கிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு வந்து வருடாந்திர வட்டி அப்படின்னு பார்க்கும்போது டுவெல் பர்சன்டேஜ் வந்து கொடுக்கப்படுது. ஸோ அந்த வருஷம் முழுவதும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வந்து முதலீடு பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வட்டி வருமானமா பதினேழாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இது மூலம் மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அஞ்சா இருக்கும். SIP பொறுத்தவரையில நீங்க மாசம் மாசம் நிலையான தொகையை வந்து முதலீடு செய்யலாம். அதுக்கு மேல உங்களுடைய சம்பளத்தை அதிகரிக்க அதிகரிக்க உங்க முதலீட்டையும் நீங்க குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து அதிகரிச்சு முதலீடு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு வருஷமும் உங்களோட முதலீட்டை வந்து பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு மாசத்துக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு வந்து நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு வட்டி வருமானம் வந்து டுவெல் பர்சன்டேஜ் வந்து வழங்கப்பட்டுச்சுன்னா எழுபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். இருபது வருடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ இதுக்கு டுவெல் பர்சன்டேஜ் வட்டி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நாலு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு கிட்ட இருக்கும். இப்போ முப்பது வருஷம் அப்படின்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ இதுக்கு நம்ம டுவெல் பர்சன்டேஜ் வந்து எடுத்துக்கலாம். அப்படின்னா உங்ககிட்ட மொத்தமாக பத்தொம்போது கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி பத்தொம்போது கிட்ட இருக்கும். முப்பத்தி ஏழு வருஷம் ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்தி எழுபத்தி ஒன்பதா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ல உங்ககிட்ட ஐம்பத்தி ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இருக்கும். ஸோ ஐம்பது கோடி அப்படிங்கிறது ஒரு கனவு போல இருந்தாலும் ஸோ இந்த முறையை பயன்படுத்தி நீங்க சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால அச்சீவ் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் சஜஷன் மட்டும்தான். ஸோ நீங்கள் எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்களும் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம்.